கூறிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹினுடைய நல்லடியார்களே, ஹிஜ்ரி 1447வது ஆண்டு இஸ்லாமிய காலண்டர் படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய 53வது வயதில் மக்காவில் இருந்து தியாக பயணம் மேற்கொண்டு மதீனாவை சென்றடைந்த அந்த வரலாற்று பயணத்தை அடிப்படையாக கொண்டுதான் இஸ்லாமிய நாட்காட்டி கணக்கிடப்படுகிறது. எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வயதிலில் 53 ஆண்டுகளை இந்த 1447ஓடு சேர்க்கின்ற போது 1500 ஆண்டுகள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்து இந்த வருடத்தோடு 1500வது ஆண்டை தொடுகின்றது. பொதுவாகவே வரலாற்று மாமனிதர்கள், அறிவியல் விஞ்ஞானிகள், கண்டுபிடிப்பாளர்கள் அவர்களுடைய பிறந்த ஆண்டை கணக்கிட்டு ஒரு அரை நூற்றாண்டு காலத்தை அவர்களுடைய பிறந்த ஆண்டிலிருந்து அவர்கள் கணக்கை தொட்டுவிட்டால், அல்லது ஒரு 1000 ஆண்டுகள் என்கிற எண்ணிக்கையை தொட்டுவிட்டால், அவர்களால் இந்த உலகத்துக்கு கிடைத்த மாண்பென்ன, மதிப்பென்ன, அவர்களால் மனிதகுலம் பெற்ற பலன் என்ன, அவர்கள் இந்த உலகத்தில் செய்த சாதனைகள் என்ன என்றெல்லாம் கணக்குகளை வரலாற்று ஆய்வாளர்கள், சமூக விஞ்ஞானிகள் பார்ப்பதுண்டு. அந்த வகையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்து 1500 ஆண்டுகள் ஆவதை முன்வைத்து அவர்களுடைய மார்க்கம் இந்த உலகத்துக்கு தந்ததென்ன என்கின்ற ஒரு விவாதத்தை முஸ்லிம் சமுதாயமே முன்னெடுக்க வேண்டும். அந்த விவாதம் பெருமானாரால் இந்த உலகம் பெற்ற பலன் என்ன என்பதை நோக்கி செல்ல வேண்டும். அதனுடைய முடிவில் அவர்களால் தான் இந்த உலகம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்ற முடிவுக்கு இந்த உலகம் வர வேண்டும். அதை நோக்கி இந்த விவாதத்தை உலக முஸ்லிம் சமுதாயம் முன்னெடுக்க வேண்டும். அதற்கு உரிய காலகட்டமாக நாம் இந்த காலத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அருள்மறையாம் திருக்குரானில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மிக முக்கியமாக இரண்டு பண்புகளை கொண்டு நமக்கு அறிமுகப்படுத்துகின்றான். லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும், உங்களிடமிருந்தே உங்களுக்கு ஒரு தூதர் வந்தார். உங்களிடமிருந்தே வந்தார் என்பதன் பொருள் மனித இனத்திலிருந்து அவர்கள் வந்தார்கள். மனித இனத்தின் உணர்வுகளையும் அவருடைய நடவடிக்கைகளையும் அவருடைய வாழ்க்கை போக்கினையும் புரிந்து வழிகாட்ட வேண்டும் என்றால் அந்த இனத்திலிருந்தே ஒரு தூதர் வர வேண்டும். பொதுவாக நான் அரசியல் கட்சி தலைவர்களிடத்திலே உரையாடுகின்ற போது சொல்வதுண்டு, நீங்கள் ஆயிரம்தான் எங்களுக்காக போராடினாலும், எங்களுடைய நலனுக்காக நீங்கள் குரல் கொடுத்தாலும், எங்கள் உணர்வுகளை புரிந்து களத்திலே எங்களோடு நீங்கள் தோளுக்கு தோளாக வந்து நின்றிருந்தாலும் கூட, எங்கள் உணர்வை எடுத்துச் சொல்வதற்கு எங்கள் சமுதாயத்திலிருந்து ஒருவரால் மட்டும்தான் மிக துல்லியமாக அந்த சப்ஜெக்டை அட்டன் பண்ண முடியும், அதை எடுத்துச் சொல்ல முடியும். வெளியில இருந்து கொண்டு இந்த சமுதாயத்தினுடைய மன வலியை கூட உங்களால் முழுமையாக புரிந்து கொள்ள இயலாது. நீங்கள் ஒத்துழைக்கின்ற அளவுக்கு உங்களுக்கு நன்றி, பாராட்டு, வாழ்த்து. ஆனால் எங்கள் உணர்வுகளை புரிந்து கொள்ள எங்களில் ஒருவரால் மட்டும்தான் முடியும் என்று நான் சொல்வது உண்டு. அதே போல மனித குலத்துக்கு வழிகாட்ட வேண்டும் என்றால் அந்த மனித இனத்திலிருந்து ஒருவர் தான் வழிகாட்ட வேண்டும். இது உலக மக்கள் அனைவருடைய அறிவும் ஏற்றுக்கொள்ளுகின்ற யதார்த்த உண்மையாகும். மலக்குகளில் ஒருவர் ஏன் இறை தூதராக வரவில்லை என்று மக்காவிலே வாழ்ந்த பலர் அன்றைக்கு கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். அப்போது எல்லாம் வல்ல இறைவன் சொன்னான், வமா அர்சல்னா மின் கபிலிக இல்லா ரிஜாலன் நூஹி இலைஹிம். நான் மலக்குகளிலிருந்து மட்டுமல்ல, பெண்களிலிருந்து கூட நான் தூதர்களை அனுப்பவில்லை, ஆண்களிலிருந்து தான் நான் தூதர்களை அனுப்பியிருக்கின்றேன். ஃபஸ்அலு அஹ்ல திக்ரி இன் குன்தும் லா தஅலமூன். உங்களுக்கு இதை பற்றிய விளக்கம் இல்லை என்றால் நீங்கள் இதற்கு முன்னர் வேதம் கொடுக்கப்பட்ட சமுதாயத்து மக்களிடம் கேட்டு பாருங்கள், எந்த சமுதாயத்துக்காவது ஒரு பெண்ணோ மலக்கோ தூதராக வந்திருக்கிறாரா என்று கேட்டு பாருங்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். ஏனென்றால் பொறுப்புகள் என்பவை வலியவை, சுமை மிக்கவை. அந்த சுமைகளை தூக்கி எளிய படைப்பாக இருக்கக்கூடிய பெண்களின் தலையிலே அல்லாஹ் வைக்க விரும்பவில்லை. அவர்களை குடும்ப பொறுப்பை சுமக்கின்ற அந்த சுமையை மாத்திரம் நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள், பெண்ணம்பெறும் சுமைகளை எல்லாம் ஆண்கள் சுமக்கட்டும் என்று ஆண்களுக்கு அந்த பொறுப்பை வைத்தார். எனவே மனித சமுதாயத்துக்கு வழிகாட்ட மனிதர்களே தூதர்களாக வந்தார்கள். அசீசுன் அலைஹி மா அனித்தும், மனிதர்களாகிய நீங்கள் சிரமப்படுவது அந்த இறை தூதருக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும், ரொம்ப வருத்தப்படுவார். இப்படியெல்லாம் மனித சமுதாயங்கள் சிரமங்களை சுமைகளை தூக்கி சுமந்து கொண்டிருக்கிறதே என்றவர்கள் வருத்தப்படுவார்கள். ஹரீசுன் அலைக்கும், உங்கள் மீது அவர் பேராவல் கொண்டவர். நீங்கள் ஒரு வளமான வாழ்க்கை வாழ வேண்டும், மகிழ்ச்சியாக வாழ வேண்டும், யாரும் யாருக்கும் அடிமையின்றி சுதந்திரமானவர்களாக மனிதர்கள் அனைவரும் வாழ வேண்டும் என்று அவர் ஆசைப்படுவார். பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம். குறிப்பாக இறை நம்பிக்கையாளர்கள் மீது அவர்கள் அன்பும் கருணையும் உள்ளவர்கள் என்று அல்லாஹ் சூரா தௌபா என்கின்ற 9வது அத்தியாயத்தின் முடிவிலே சொல்லி காட்டுகிறான். இங்கே இரண்டு சொற்களை அல்லாஹ் பயன்படுத்துகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மனித குலத்துக்கு அறிமுகப்படுத்துகின்ற போது முதலாவது ரஊஃப், இரண்டாவது ரஹீம். இந்த இரண்டு சொற்களுக்குமான வேறுபாட்டை திருக்குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் மிக நுட்பமாக அலசி ஆராய்ந்து நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள். ரவுஃப் என்று சொன்னால் சிரமங்களை அகற்றுபவர் என்று பொருள். மனித சமுதாயம் அதுவரைக்கும் தன் தலைமேல் தானே தூக்கி போட்டுக் கொண்ட சுமைகளை எல்லாம் கீழே இறக்கி வைத்து அந்த சுமைகளை விட்டு அந்த மனித சமுதாயத்தை காப்பாற்றியவர்கள், நெருக்கடிகளில் இருந்து அந்த மனித சமுதாயத்தை காப்பாற்றியவர்கள். அல்லாஹ் அப்படித்தான் அருள்மறையாம் திருக்குரானில் வேறு சில வசனங்களிலும் சொல்லுகிறான். வயதாஉ அன்ஹும் இஸ்ரஹும் வல் அக்லால் அல்லத்தி கானத் அலைஹி. அவர்களை பூட்டியிருந்த விலங்குகளை, சங்கிலிகளை அவர் உடைத்தெறிந்தார். அந்த மனித சமுதாயம் தூக்கி சுமந்து கொண்டிருந்த அனாவசியமான சுமைகளை அவர்கள் கீழே இறக்கி வைத்தார்கள். பொருளாதார சுமை இருந்தது வட்டி என்கின்ற பெயரில். பெண்கள் அடிமைப்படுத்தப்பட்டுக் கொண்டிருந்தார்கள், ஆண்கள் தான் உயர்ந்தவன் என்கின்ற பெயரில். ஏழைகள் எல்லாம் கடவுளால் வஞ்சிக்கப்பட்டவர்கள், செல்வந்தர்கள் மாத்திரம்தான் கடவுளின் அன்புக்கு பாத்திரமானவர்கள், அதனால் தான் அவர்கள் வாழ்வாங்கு வாழ்கிறார்கள், இவர்களெல்லாம் வறுமையிலே கிடந்து புரள்கிறார்கள் என்று தப்பிதமான பொருட்களை எல்லாம் செல்வத்துக்கு கொடுத்து கொண்டு அதை ஒரு சுமையாக ஏற்று வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். நாம் என்ன குற்றம் செய்தோமோ கடவுள் நம்மை வறுமை கொண்டு தண்டிக்கிறார் என்று அந்த மக்களை நம்ப சொன்னார்கள். அந்த மக்களும் அந்த அறியாமை சுமையை ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். இப்படியெல்லாம் சிந்தனையிலும் பொருளாதாரத்திலும் அரசியல் வாழ்விலும் பல்வேறு விதமான அடிமை சுமைகளை ஏற்றுக்கொண்டிருந்த அந்த மக்களை அவருடைய சங்கிலி, அவர்கள் தனக்குத்தானே பிழைத்துக் கொண்ட சங்கிலிகளை இறைத்தூதர் உடைத்தெறிந்தார் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறார். எனவே ரவுஃப், ரஃபத் என்கிற வேர் சொல்லில் இருந்து வருகின்ற ரவுஃப் என்கிற சொல் அது சிரமங்களை நீக்குவதை குறிக்கும். சிரமத்தை அவர் நீக்கினார். அதனால் தான் ஆண்களுக்கு ரவுஃப் என்று நாம் பெயர் வைப்பதுண்டு. ரஹமத் என்கின்ற பெயரை எல்லாம் பெண்களுக்கு தான் வைப்போம். ரஃபத் என்கிற ரஃபத் பாஷா அப்படியெல்லாம் பெயர் வைப்பதுண்டு. ஏனென்றால் அது ஒரு கடுமையான பணி, விலங்குகளை உடைப்பது, சுமைகளை கீழே இறக்கி வைப்பது. ரஹமத் என்கிற வேர் சொல்லில் இருந்து வருகின்ற ரஹீம் என்கிற சொல்லையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் பயன்படுத்துகிறான். அவர்கள் சுமைகளை இறக்கி வைத்ததோடு மாத்திரமல்ல, அந்த மக்கள் மீது அன்பு செலுத்தி அந்த மக்களுக்கு அவர்கள் அல்லாஹ்விடமிருந்து நன்மைகளை பெற்று தந்தார்கள். சிரமத்தை ஒரு புறத்திலே நீக்குகிறார்கள், மறுபுறத்திலே அந்த மக்களுக்கு நன்மைகளை இறைவனிடமிருந்து பெற்று கொண்டு வந்து சேர்க்கிறார்கள் என்று எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா அந்த இரண்டு பண்புகளையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லி காட்டுகின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்துக்கு மனித சமுதாயம் நேர்வழி பெறுவதற்கு கொண்டு வந்து சேர்த்த இஸ்லாம் என்கிற இந்த மார்க்கம் இருக்கிறதே, அது அல்லாஹ் சொல்வதை போல அது ஒரு எளிய மார்க்கம். அல்லாஹ் உங்களுக்கு சிரமத்தை தர விரும்பவில்லை. யுரீதுல்லாஹு பிக்குமுல் யுசுர் வலா யுரீது பிக்குமுல் உஸ்ர். அல்லாஹ் உங்களை ஒருபோதும் சிரமப்படுத்த விரும்பவில்லை. இந்த மார்க்கத்தை தந்து உங்களை சிரமப்படுத்தவா விரும்பினான்? இந்த மார்க்கத்தை தந்து உங்கள் சுமைகளை இறக்க விரும்பினான். நோன்பு என்பது சுமை அல்ல, ஐவேளை தொழுகை என்பது சுமை அல்ல, இரவு தொழுகை என்பது சுமை அல்ல, ஜக்காத் என்பது சுமை அல்ல, ஹஜ்ஜி என்பது சுமை அல்ல. எல்லாம் உங்களுடைய சுமைகளை இறக்குவதற்கு இறைவன் உங்களுக்கு தந்திருக்கக்கூடிய பாக்கியம். நீங்கள் தொழுது பாருங்கள், மனச்சுமைகள் குறையும். தர்மத்தை கொடுத்து பாருங்கள், செல்வம் உங்களை அழுத்திக் கொண்டிருக்கிற உங்களுடைய மன அழுத்தத்தை பறித்துக் கொண்டிருக்கக்கூடிய செல்வத்தில் இருந்து, அந்த சுமையில் இருந்து நீங்கள் விடுதலை பெறுவீர்கள். இப்படி வணக்க வழிபாடுகள் எல்லாம் உங்கள் சுமைகளை இறக்க வந்ததே அன்றி உங்களுக்கு சுமைகளை ஏற்றுவதற்கு வந்ததல்ல. இந்த மார்க்கம் எளியது. இன்ன தீன யுஸ்ருன், இந்த மார்க்கம் மிகவும் எளிமையானது. வல யுஷாத்த தீன அஹதுன் இல்லா கலபா. இந்த மார்க்கத்தை யார் கஷ்டப்படுத்தினாலும் அந்த கஷ்டப்படுத்துபவனை அது அழுத்துமே அன்றி இந்த மார்க்கம் யாருக்கும் சுமையாக அருளப்படவில்லை. மா அன்சல்னா அலைக்கல் குர்ஆன் லிதஷ்கா. நபியே, இந்த வேதத்தை உங்களுக்கு நான் இறக்கி வைத்த காலத்திலே இருந்துதான் நீங்கள் சிரமப்படுகிறீர்கள், அதுவரைக்கும் நீங்கள் நன்றாக இருந்தீர்கள் என்று உங்களை பற்றி மக்காவில் உள்ளவர்கள் பேசிக் கொள்கிறார்கள். நல்ல மனுஷனா இருந்தார், ஊரெங்கும் மரியாதை, செல்லுகின்ற இடங்களுக்கெல்லாம் பேரோடும் புகழோடும் போய்விட்டு வந்தார்கள். இந்த முகமது நபியை மணப்பதற்கு பெண்கள் எல்லாம் போட்டி போட்டுக் கொண்டு வரிசையிலே வந்து நின்றார்கள். ஒரு கண்ணியமான குடும்பத்திலே வந்தவர், தோற்றத்திலும் மிகவும் அழகானவர், நடத்தையிலே மிகவும் ஏற்றமானவர் என்று ஊர் மக்கள் எல்லாம் உங்களை போற்றிக் கொண்டிருந்த வேளையில் திருக்குரான் இறங்க தொடங்கிய நாள் முதல் அந்த மக்கள் உங்களை வெறுக்க ஆரம்பித்தார்கள். ஏன்? யாரும் யாருக்கும் அடிமை இல்லை என்று சொன்ன அந்த தத்துவத்தை எதிர்த்ததனால் உங்களை நபியை எதிர்த்தார்கள். அதனால் மக்காவில் உள்ளவர்கள் பேசிக் கொண்டார்கள், இந்த முகம்மதை பாருங்கள், இந்த வேதம் இறங்குகிற வரையும் நன்றாக இருந்தார், இறங்கியதற்கு பிறகு சிரமப்படுகிறார் என்று உங்களை பற்றி அவர்கள் தப்பாக புரிந்து கொண்டார்கள். அல்லாஹ் சொல்கிறான், மா அன்சல்னா அலைக்கல் குர்ஆன் லிதஷ்கா. நபியே, உம்மை சிரமப்படுத்துவதற்கு ஒன்றும் இந்த வேதத்தை நாம் இறக்கி வைக்கவில்லை. இல்லா ததிக்கிறத்தில் யக்ஷா. அப்பாவி மக்கள், புரியாத மக்கள், இறைவனை அஞ்சுகின்ற அந்த அச்ச உணர்வு யாருடைய இதயத்தில் கடுகளவு இருந்தாலும் அவனுக்கு நேர்வழி காட்டத்தான் இந்த வேதம் வந்திருக்கின்றதே அன்றி நபியை உம்மை சிரமப்படுத்துவதற்கு அல்ல. ஆனால் வெளித்தோற்றத்திலே பார்த்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி மக்காவில் உள்ளவர்கள் சொன்ன கருத்துக்கள் உண்மையானவைகளைப் போல தோன்றும்.
ஆமாம், சரிதானே, வேதம் இறங்கியதற்கு பிறகுதானே இவர்கள் சிரமப்படுகிறார்கள் என்று தோன்றும். இல்லை, அது அல்ல. இந்த மார்க்கம் மிக எளிதானது, பின்பற்றுவதற்கு ஏற்றமான. ஒரு கட்டத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இறை தூதர் மூசா நபி அவர்கள் இப்போது உயிரோடு இருந்தாலும் கூட இந்த மார்க்கத்தை தான் அவர்கள் பின்பற்றுவார்கள், அதுதான் இந்த காலத்துக்கு சரியானது என்று புரிந்து பின்பற்றுவார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே இந்த மார்க்கம் ஒரு விவாத பொருளாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த 1500வது பிறந்த நாள், பிறந்த ஆண்டை முன்வைத்து இந்த மார்க்கத்தை அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய கொள்கையையும் பின்பற்றி வாழுகின்ற நாம் அதை ஒரு விவாத பொருளாக மக்கள் மத்தியில் எடுத்துச் செல்ல வேண்டும். ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணத்தில் இருக்கிறார்கள். தன்னுடைய தோழர்களோடு பயணப்பட்டு போய் கொண்டிருக்கின்றார்கள். ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், அது கடுமையான வெயில் அடிக்கக்கூடிய நேரம், கடும் கோடையில் அந்த பயணத்தை மேற்கொண்டிருந்தார்கள். எங்களிலே ஒருவருக்கு நிழல் கிடைத்தது என்றால் யாருக்கு கிடைத்தது? யார் அதிகபட்சமான ஆடைகளை அணிந்து கொண்டாரோ அவருக்குத்தான் நிழலே இருந்தது. அதாவது ஆடைகளை தவிர ஒரு மனிதனுடைய மேனியில் நிழல் படுவதற்கு வேறு எந்த பொருளும் அங்கே இல்லை. அப்படிப்பட்ட வறண்ட பாலைவனத்தில் நிழல் வருவதற்கு கூட ஒரு இலை, ஒரு செடி கூட இல்லாத நிலத்தில் பயணப்பட்டு போய் கொண்டிருந்தோம். எல்லோரும் சோர்வுற்று விட்டோம், களைப்புற்று விட்டோம். எங்கள் முகங்களை பார்த்த பெருமானார் சற்று ஓய்வெடுத்துக் கொள்ளலாம், ஆசுவாசப்படுத்திக் கொள்ளலாம் நம்மை என்று தங்க சொன்னார்கள். எங்கே தங்குவது? வறண்ட பாலைவனத்தில் மரம் கூட இல்லாத இடத்தில் எப்படி தங்குவது? ஒரு கவிஞர் பாலைவனத்தினுடைய அந்த வெப்பத்தை பற்றி ஒரு கவிஞர் சொன்னார். சூரியன் பாலைவனத்தை சுட்டது, அந்த பாலைவனம் சூரியனை திருப்பி சுட்டது என்று சொன்னார். கவிஞர்கள் மிகைப்படுத்தி சொல்வது உண்டு. அப்படிப்பட்ட பாலைவனத்தில் எங்கே தங்குவது? கூடாரம் அடிக்க வேண்டும், டென்ட் அடிக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாய்ப்புள்ளவர்கள் இறங்கி வேலைகளை செய்யுங்கள் என்று சொன்னார்கள். அது நோன்பு காலம். சிலர் நோன்பு வைத்திருந்தார்கள். பயணத்தில் நோன்பை விட்டுக் கொள்ளலாம் என்கிற சலுகையை பயன்படுத்தி சிலர் நோன்பு வைக்கவில்லை. அன்றைய தினம் நோன்பு வைக்காதவர்கள் எல்லாம் சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருந்தார்கள். தங்களுடைய ஒட்டகத்தில் அவர்கள் வைத்திருந்த அந்த பொதிகளை பிரித்து டென்ட் அடிப்பதற்கு, கூடாரம் அடிப்பதற்கு தேவையான முளைகளையும் துணிகளையும் எடுத்துக் கொள்வது சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருந்தார்கள். இளைஞர்கள் எல்லாம் அந்த பாலைவனத்தில் தண்ணீர் இருப்பதை கண்டுபிடிப்பதற்கென்று சில பரம்பரை ஞானங்கள் இருக்கின்றன. இப்போது கூட போர் போடக்கூடியவங்கள்ட்ட சில பேர் வந்து இந்த குச்சியை வச்செல்லாம் கண்டுபிடிப்பது உண்டு. அது மாதிரி பறவைகள் எந்த திசை பக்கம் போகிறது என்பதையெல்லாம் பார்த்து நீர் அங்கே இருப்பதற்கு வாய்ப்புண்டு என்று கண்டுபிடிக்கக்கூடிய அனுபவ கலைகள் சில உண்டு. அவற்றை அறிந்தவர்கள் எல்லாம் தண்ணீர் எடுப்பதற்கு ஆங்காங்கே போனார்கள். நோன்பாளிகளோ ஒருவேளை அவர்களால் செய்ய இயலவில்லை. நோன்பு ஒரு பக்கம், மறுபக்கம் கடுமையான வெயில். இடையிலே நோன்பை முறித்து தண்ணீரை குடிக்கின்ற அளவுக்கு அவர்களுக்கு சூழ்நிலைகள் இல்லை.
நோன்பு வைக்காதவர்கள் எல்லாம் உழைத்துக் கொண்டிருந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த காட்சியை பார்த்துவிட்டு எல்லோரும் தங்கி முடித்து ஆசுவாசமாக அவர் தலையை கீழே வைத்தவுடன் அந்த தோழர்கள் எல்லோரையும் பார்த்து ஒரு வார்த்தை சொன்னார்கள். ரஹபல் முஃப்திரூனல் யௌம் பில் உஜூர், இன்றைக்கு அல்லாஹ்விடத்தில் அதிக கூலியை பெற்றவர்கள் நோன்பை விட்டவர்கள் தான் என்று சொன்னார். ஆன்மீகம் என்பது யாரும் எக்கேடும் கெட்டு போனால் எனக்கென்ன, நான் இறைவனை பிடிக்கப் போகிறேன், அந்த இறைவன் ஆகாசத்திலே இருக்கிறான், அவனை தவிர என் கண்களுக்கு வேறு யாரும் தெரியாது என்று வாழ்ந்து கொண்டிருப்பதல்ல. ஆன்மீகம் என்பது இறை தேடல் என்பது சக மனிதனுக்கு ஆசுவாசத்தை தருவது, உன்னை வருத்தி கொண்டாவது பிறருடைய நலனிலே அக்கறை செலுத்துவது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக நயமாக சொல்கிறார்கள். இன்றைக்கு நோன்பு வைக்காதவர்களுக்கு அதிக கூலி கிடைத்து விட்டது என்று சொன்னார்கள். அதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்துக்கு தந்த அருங்கொடை. இப்படி சொல்லுகிற ஒரு மார்க்கம் உலகத்தில் எங்கே இருக்கிறது என்று நீங்கள் தேடுங்கள். அதை நோக்கி இந்த விவாத புள்ளி நகர்த்தப்பட வேண்டும். இந்த மார்க்கத்தால் உலகம் பெற்ற பலன் என்ன என்கிற விவாதம் உலகம் முழுக்க நடைபெற வேண்டும். ரவுஃபுர் ரஹீம் என்கிற இந்த சொல் திருக்குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் அதை 6 வகையான பண்புகளை கொண்டவர்கள் என்று சொல்கிறார்கள். இரக்கம் என்பதும் கருணை என்பதும் 4 சுவர்களுக்கு இடையிலே போய் உட்கார்ந்து கொண்டு ஒரு அறையிலே பூட்டி அறைகளுக்குள்ளே உட்கார்ந்து கொண்டு செய்யப்படுகின்ற அறிவுரை அல்ல. அது களத்திலே வாழுகின்ற போது ஒரு மனிதன் எந்த சமுதாயத்தில் வாழ்கிறானோ அந்த சமுதாயத்தின் மீது அவன் அன்பை செலுத்த வேண்டும். அந்த மக்களுக்கு வரக்கூடிய தொல்லைகளை அகற்றி அவர்களுக்கு நன்மையை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். அவர்தான் ரவுஃபுர் ரஹீம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறியாமையிலே கிடந்த மக்களை பார்த்து அவர்கள் கோபப்படவில்லை. அறியாமையில் இருக்கின்ற மக்களை அறிவு வெளிச்சத்தை நோக்கி வாருங்கள் என்று அழைத்தார்கள். ஒருமுறை பள்ளிவாசலிலே தொழுகை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒருவருக்கு தும்மல் வந்து விட்டது. தும்மியவுடன் வழக்கம் போல் அவர் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னார். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், தொழுகையிலே அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லலாம். என்ன பொருள்? அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று பொருள். அல்லாஹ் அக்பர் மாதிரி அல்ஹம்துலில்லாஹ், சுபஹானல்லாஹ், தவறில்லை. இதை கேட்ட பக்கத்தில் இருந்த ஒருவர் இரஹமுக்கல்லாஹ் என்று சொன்னார். தொழுகையில் இரஹமுக்கல்லாஹ் சொல்லக்கூடாது. ஏன் சொல்லக்கூடாது என்றால், இரஹமுக்கல்லாஹ்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவானாக என்று பொருள். அதாவது அவற்றை பேசிட்டாருன்னு அர்த்தம். பேசுவ தொழுகையிலே பேசினால் தொழுகை முறிந்து போய்விடும். இரஹமுக்கல்லா என்பது உங்களுக்கு அல்லாஹ் அருள் புரிவானாக என்பது ஒரு மனிதரை பார்த்து சொல்வது. பக்கத்தில் உள்ள தோழர்கள் எல்லாம் அவரை ஒரு மாதிரி இப்படி தக்பீர் கட்டி கொண்டு இப்படி பார்க்கிறார்கள். அது அவருக்கு புரிகிறது, நம்மை முறைக்கிறார்கள் என்பது.
அவர் கிராமப்புறத்தில் இருந்து வந்தவர். அவர் தொழுகையிலேயே கேட்டார், மாலக்கும் தம்புருண இலைய, ஏன் எல்லோரும் என்னை பார்க்கிறீர்கள் என்றார். அவர் இப்படி திரும்பி பார்க்கும்போது என்று சொல்லுகிறார்கள். அவர் புரிந்து கொள்ளவில்லை. தங்கள் தொடையில் அவர்களை தட்டி கொள்கிறார்கள். அதுக்கு என்ன அர்த்தம்? பேசாதேன்னு அர்த்தம். ஏன்னா பேசாதேன்னு சொன்னாலே பேசினதாயிடும். இந்த பக்குவத்தோடு தோழர்கள் அவருக்கு எப்படியாவது புரிய வைத்து விட வேண்டும் என்று முயற்சிக்கிறார்கள். அவர் எதையுமே புரிந்து கொள்ளவில்லை. நான் எந்த தவறும் செய்யவில்லை என்கிற நிலைப்பாடுதான் அவருடையது. தொழுகை முடிந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்பி உட்கார்ந்தார்கள். யார் இரஹமுக்கல்லாஹ் என்று தொழுகையிலே சொன்னது என்று கேட்டார்கள். காத்திருந்தவர்கள் போல எல்லோரும் இவர்தான் மாட்டிக்கொண்டார் அல்லவா, இவர்தான் இவர்தான் என்று எல்லோரும் என்னை கையை காட்டினார்கள். என்னுடைய உள் மனதுக்குள்ளே ஒரு பதற்றம் என்னை தொற்றிக் கொண்டது, என்ன ஆகப் போகிறதோ தெரியவில்லை என்று. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னளவில் அவர்களை கூப்பிட்டார்கள், இங்கே வா என்று கூப்பிட்டார்கள். பக்கத்திலே உட்கார வைத்தார்கள். இன்ன ஹாதிஹி ஸலா, தம்பி இது தொழுகை, இதிலே திக்ர் உண்டு, தஸ்பீஹ் உண்டு, அல்ஹம்துலில்லாஹ் உண்டு, சுப்ஹானல்லாஹ் உண்டு, அல்லாஹ் அக்பர் உண்டு. மனித பேச்சுக்களுக்கு இங்கே இடமில்லை. உருகி போய்விட்டார் அவர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைப் போல அறிவுரை சொல்லக்கூடிய ஒரு ஆசானின் என் வாழ்நாளில் எப்போதும் நான் பார்த்ததில்லை. நான் எவ்வளவு பெரிய ஒரு தவறை செய்திருக்கிறேன். என் தொழுகையை கெடுத்துக் கொண்டவர் மாத்திரமல்ல, மற்றவர்களின் தோழர்கள் தொழுகையும் சேர்த்து தொந்தரவு செய்யக்கூடிய ஒரு நடவடிக்கையிலே நான் இருந்ததை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி ஒரு சம்பவமே நடக்காதது போல கூப்பிட்டு எனக்கு அறிவுரை சொல்லி இனிமேல் இப்படி செய்ய வேண்டாம் என்று சொல்லி அனுப்பினார்கள் என்று சொன்னார். இதுதான் அறியாமையை சகித்துக் கொள்ளுகின்ற அறிவின் உச்சத்தில் இருக்கின்ற ஒரு மனிதனுக்கு அறிவிலிகள் என்றால் பிடிக்காது. நம்மை எடுத்துக் கொள்ளுங்கள், கொஞ்சம் நமக்கு விவரம் தெரிந்து விட்டால் கொஞ்சம் தள்ளி தான் இருப்போம். லோயர் கிளாஸ் கொஞ்சம் அப்படி தள்ளி இரு, பக்கத்துல வராத. ஒரு பெரிய கல்லூரி பேராசிரியரை கொண்டு போய் 1ஆம் வகுப்பு பள்ளிக்கூடத்திலே பாடம் நடத்த சொன்னால் ஏதோ தனக்கு நேர்ந்த பெரிய அவமானத்தை போல நினைப்பார் இல்லையா? ஏன் பெரிய பெரிய அரசியல் கட்சிகளை தொடங்கக்கூடியவர்கள் கூட யாரையேனும் பாராட்டுவதால் வீட்டுக்கு வா நான் உன்னை பாராட்டுகிறேன் என்று சொல்லக்கூடிய அளவில் அல்லவா நிலைமை இருக்கிறது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடத்தில் நடந்து கொண்ட அந்த பண்பாடு அவரை வெகுவாக கவர்ந்து விட்டது. இது அறியாமையை சகித்துக் கொள்ளுகின்ற ஒரு உயர்ந்த நிலை. இது சராசரி மனிதனிடத்தில் இல்லாத ஒன்று. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தண்டிப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்ற நேரத்திலும் எல்லோரையும் மன்னித்தார்கள். தன்னுடைய சிறிய தந்தை ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை உஹது போர்க்களத்தில் துடிக்க துடிக்க கதற கதற கொன்றொழித்தார் ஒருவர், வஹஷி அவர் பெயர். அவர் வெறும் அம்பு, எய்தவர் வேறு யாரோ. ஒரு அடிமைக்கு அதிகபட்ச ஆசை என்னவென்றால் இந்த அடிமை தலையிலிருந்து விடுதலை பெற வேண்டும், பிறகு நாம் ஒரு வளமான வாழ்க்கையை நமக்குள் அமைத்துக் கொள்ளலாம் என்பதுதான் அவருடைய கற்பனையாக இருக்கும். நம்முடைய இந்திய நாட்டு மக்களுக்கு அது புரியும். வெள்ளைக்காரத்திலே அடிமையாக இருந்த போது இந்த சமுதாயம் சொத்துக்களை எல்லாம் வாரி கொடுத்தது. பார்த்துக் கொள்வோம், எல்லாவற்றையும் மீட்டெடுத்துக் கொள்ளலாம், நமக்கென்று ஒரு நாடு வந்து விட்டால் நம்ம சொந்தமா தொழில் பண்ண முடியும், நாமே சட்டங்களை போட்டுக் கொள்ளலாம், பொருளாதார நமக்கு இருக்கக்கூடிய பொருளாதார அறிஞர்களை வைத்து சில திட்டங்களை போட்டு நாட்டை வளப்படுத்திக் கொள்ளலாம் என்று அனைத்தையும் அள்ளி தந்தார்கள். அது ஒரு அடிமையின் மனநிலை. வஹஷி என்கிற அந்த அடிமையை கூப்பிட்டு, நீ ஹம்சாவை கொலை செய்து விட்டால் உனக்கு விடுதலை கிடைக்கும், மாத்திரமல்ல சுயமாக நீ தொழில் செய்வதற்கு ஏற்ற முதலீடுகளும் உனக்கு தரப்படும் என்று அதிகபட்ச ஆசை ஊட்டப்பட்டு அவர் கையில ஈட்டி எடுத்து கொடுத்து ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹுவை கொலை செய்ய வைத்தார்கள். அவர் ஈட்டியை எறிவதிலே எத்தனை பெரிய வித்தகர் என்று சொன்னால், அந்த காலத்தில் நடனமாடக்கூடிய பெண்கள், ஊரில் உள்ள பெரிய மனிதர்கள் எல்லாம் கும்பலாக கூடியிருந்து கொண்டு பெண்களை நடனமாட விட்டுக் கொண்டு மது குடித்துக் கொண்டிருப்பார்கள் அரபு நாட்டில். அந்த காலத்துல ஒவ்வொருவரும் அவருடைய திறமைகளை வெளிப்படுத்துவார்கள் கவிதைகளை சொல்லி. அந்த பெண்களுடைய தலையில ஒரு கொண்டை போட்டு அந்த கொண்டையை அப்படி ஒரு வளையம் மாதிரி வைத்திருப்பார்கள். அந்த பெண் ஆடிக்கொண்டே இருப்பார். இவர் இங்கிருந்து ஈட்டியை எறிய வேண்டும். அந்த ஈட்டி அவருடைய முடி வளைவாக செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த வளை ஓட்டைக்குள்ள அப்படி பூந்து வெளியில வரணும். அந்த முடியை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இப்படி அம்பு ஈட்டிகளை எறிவதிலே வித்தகர் என்று அறியப்பட்டவர் வஹஷி. அவரை கூப்பிட்டு ஹம்சாவை கொலை செய்ய சொல்கிறார்கள். ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாளெடுத்துக் கொண்டு சுற்றி சுழன்று எதிரிகளை வீழ்த்திக் கொண்டிருக்கிறார்கள். பின்னால் இருந்து வந்து ஈட்டியை எறிகின்றார். அவருடைய தொப்புளுக்கு கீழே வெளியிலே வருகின்றது இந்த ஈட்டி. அப்படி இந்த காட்சியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். தடுக்க இயலவில்லை. போர்க்களம், அத்தனை பேரையும் தள்ளி கொண்டு முன்னாலே போக முடியாது. அந்த ஈட்டியை எறிந்த வஹஷி 5 ஆண்டுகளுக்கு பிறகு ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னால் வந்து மன்னிப்பு கேட்க வேண்டிய நிலையில் இருந்தார். முகத்தை மூடிக்கொண்டார். எல்லோரையும் மன்னித்தீர்களே, என்னை மன்னிப்பீர்களா என்று கேட்டார். யாராக இருந்தாலும் மன்னிப்பேன் என்றார்கள் பெருமானார். இல்லை இல்லை, அப்படி அல்ல, நான் யாருன்னு தெரிந்தால் நீங்கள் மன்னிக்க மாட்டீர்கள் என்று சொன்ன அவரே சொன்ன, அவருக்கே தெரியும் நான் மன்னிக்கப்பட வேண்டிய மனிதன் அல்ல என்று. நான் யார் என்று தெரிந்தால் நீங்கள் மன்னிக்க மாட்டீர்கள் என்று. யாராக இருந்தாலும் மன்னிப்பேன் என்று சொன்னார். முகத்திரையை விலக்கினார். அவரை பார்த்த மாத்திரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 5 ஆண்டுகளுக்கு முன்னர் நடந்த அந்த கோரச் சம்பவம், தடுக்க இயலாத நிலையில் நடந்த கோரச் சம்பவம். எங்கோ கண்ணுக்கு தெரியாமல் நடப்பது என்பது வேறு, கண்ணுக்கு முன்னால் நடக்கிறது தடுக்க முடியவில்லை, விபத்து நடக்கிறது தடுக்க முடியவில்லை. எப்படி மறக்கும் அந்த காட்சி? இருவரும் ஒரு செவிலித்தா இடத்தில் பால் அருந்தியவர்கள்.
ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள், நானும் ரசூலுல்லாஹும் ஒரு செவிலித்தாயிடத்தில் பால் அருந்திய பால் குடி சகோதரர்கள். சின்ன பாப்பா இருந்தாலும் ஒரு செவிலித்தாயிட்ட பால் குடிக்கிறவங்க. எனக்கு ஒரு மார்பு, முகம்மதுக்கு ஒரு மார்பு என்று இந்த தாய் பிரித்து பால் கொடுத்து கொண்டிருப்பார். எனக்கு ஒதுக்கப்பட்ட மார்பில் பால் குறைவாக சுரந்தால் அவருக்கு ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய மார்பில் நான் அருந்துவேன். ஆனால் சிறு வயதிலேயே எனக்கு ஒதுக்கப்பட்ட மார்பில் ஒரு காலமும் அவர்கள் பால் அருந்தியதில்லை என்று அவர் எவ்வளவு உணர்ச்சி மிக்கவர் அந்த அந்த வார்த்தையை சொல்லியிருக்க முடியும். அப்படி வாழ்ந்து கொண்டிருந்த ஹம்சாவை கொலை செய்வர் முன்னால திரையை காட்டி இருக்கிறார். என்ன செய்ய முடியும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் உன்னையும் மன்னித்தேன், ஆனால் உன்னால் எனக்கு ஒரு நன்மை நடக்க வேண்டும். நான் ஒன்று சொன்னால் நீ கேட்பாயா என்று கேட்டார்கள். அரபுலகத்தில் அவர்களுக்கு எதிராக அப்போது சிந்திப்பதற்கு கூட ஆள் இல்லை என்கிறார்கள் பேரறிஞர் அபுல் ஹசன் அலி நதுவி அவர்கள் அந்த வரலாற்று சம்பவத்தை வர்ணிக்கும் போது. அப்படிப்பட்ட பெருமானார், நான் உன்னிடத்திலே ஒன்று கேட்கிறேன், எனக்கு தருவாயா என்று கேட்டார்கள். நீ என்ன கேட்டாலும் தருவேன் என்று. அவர் உயிரைத்தான் கேட்டிருக்க முடியும். ஆனால் சொன்னார்கள், இனிமேல் என் முகத்துக்கு முன்னால் வந்து நீங்கள் நிற்காமல் இருக்கலாமா என்று கேட்டார். என்ன உணர்வு அவர்களுக்கு என்று எண்ணி பாருங்கள். இனிமே என் முகத்துல முன்னால வந்து நீங்க இந்த மாதிரி முகத்தை காட்டிட்டு வந்து நிக்காம இருக்கலாமா? அவர் சொன்னார், அந்த ஊர்ல இருக்கல, இந்த நாட்டிலே இருக்கவில்லை, நான் வேறொரு நாட்டுக்கு போகிறேன் என்று அவர் சிரியாவுக்கு போய் தஞ்சம் புகுந்து விட்டார். இப்படி தண்டிப்பதற்கான எல்லா வாய்ப்புகள் இருந்தும் மன்னித்தவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள். இந்த முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உலகத்தின் பார்வைக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை நமக்கு உண்டு. இவர்களின் வாழ்க்கை ஒரு விவாத பொருளாக ஆக்கப்பட வேண்டும். இது போன்ற இந்த மாமனிதர் இந்த உலகத்துக்கு தந்த அருங்கொடைகள் என்ன? தண்டிக்க வாய்ப்பிருந்தும் மன்னித்தல் என்கிற உயர்ந்த குணத்தை இந்த உலகத்துக்கு தந்து விட்டு போனார்கள். வட்டி இல்லாத ஒரு உலகத்தை சமைத்து விட்டுத்தான் இந்த பூமிக்கு கீழே அவர்கள் போனார்கள். பெண்களை அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்து விட்டுத்தான் போனார்கள். மதுவற்ற உலகத்தை சமைத்து விட்டுத்தான் போனார்கள். ஒரு சொட்டு மது கூட இல்லாத நிலத்தை உருவாக்கி விட்டுத்தான் மறைந்தார்கள். எனவே மதுவற்ற உலகம் வேண்டுமா? பெண்களுக்கு அடிமைத்தனம் இல்லாத உலகம் வேண்டும் என்றால், வட்டி இல்லாத உலகம் வேண்டும் என்றால் அந்த முகமது நபியினுடைய வாழ்க்கை பின்பற்றப்பட வேண்டும் என்கிற இந்த கருத்தை விவாத பொருளாக அவருடைய 1500வது பிறந்த ஆண்டில் நாம் உலகம் முழுக்க இந்த கருத்தை கொண்டு செல்ல வேண்டிய கடமையை முஸ்லிம் சமுதாயம் சுமந்திருக்கிறது என்கிற உணர்வை நாம் பெற வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட நல்வாய்ப்பினை நம் அனைவருக்கும் வழங்கட்டும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.